அடிக்கல் நாட்டு விழா அழைப்புதலை ஏற்று அனைத்து தரப்பு சமுதாய மக்களும் அனைத்து அரசியல் சார்ந்த பிரமுகர்களும் பொதுமக்களும் சிறப்பான முறையிலே கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை மேலும் மேலும் சிறப்பு செய்திருக்கின்றார்கள். அனைவருக்கும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலே நன்றி கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். 2016 2021 5 ஆண்டு காலம் நான் உங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்து மக்கள் சேவை மட்டுமே அதில் செய்திருக்கின்றேன். என்னுடைய எந்த ஒரு பிரதிபலனையும் நான் எதிர்பார்க்காத அளவிற்கு என்னுடைய தொகுதியை சார்ந்த மக்கள் நலன் கருதி நான் பாடுபட்டது உண்மை. அதன் காரணமாகத்தான் 2026 முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே நிற்க சொல்லி தலைவர் சொல்லியிருக்கின்றார். கண்டிப்பாக மீண்டும் மீண்டும் நான் உங்களுக்கு சேவையாற்ற வருவேன். என்னால் முடிந்த அளவிற்கு நான் சேவையாற்றுவேன். ஏனென்றால் நான் எந்த பலனையும் எதிர்பார்க்க தேவையில்லை. எல்லா செல்வங்களையும் இறைவன் எனக்கு கொடுத்திருக்கின்றார். பொதுமக்களுடைய பணத்திலிருந்து, பொதுமக்களுடைய சேவையிலிருந்து நான் கமிஷனாக எதையுமே பெற வேண்டிய அவசியமே கிடையாது. ஆகையினால் நான் உங்கள் வீட்டு பிள்ளை என்ற முறையில் என்னை நீங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து எனக்கு ஆதரவு தர வேண்டும். உங்கள் நலன் கருதி பாடுபடக்கூடியவனாக கடைசி வரை என்னுடைய உயிருள்ள வரை நான் இருப்பேன் என்று இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் ஏன் இந்த சமுதாயத்தை மதிக்கிறேன் என்றால், தலைவர் கிருஷ்ணசாமி அவர்களை கத்தியால் குத்தப்பட்ட நேரத்தில் எனக்கு இந்த சமுதாயம் கொடுத்த மரியாதையும் நான் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க அவர்கள் கொடுத்த ஆதரவும் மிகப்பெரிய விஷயம். அந்த நேரத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அப்படியே சுமூகமாக அதை கொண்டு செல்வதற்கு எனக்கு எல்லா தரப்பிலிருந்தும் வாய்ப்பு கொடுத்தார்கள். அதுதான் எனக்கு
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளரும் எம்எல்ஏ முன்னாள் எம்எல்ஏவான எஸ் முருகன் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு பணிவோடு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த வகையிலே
அடிக்கல் நாட்டி கல்லெடுத்து வைக்க இருக்கிறார்.
இந்த சமுதாயத்திற்கு நான் என்றென்றும் நன்றி கடன் பட்டவனாக இருப்பேன். எப்பவும் எந்த நேரத்திலையும் என்னை யாரும் அணுகலாம். நல்ல விஷயங்களுக்கு நான் தாராளமாக உதவி செய்ய இறைவன் எனக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கின்றான். நான் கண்டிப்பாக செய்வேன். ஆகையினால் என்னை நம்பி நீங்கள் நிச்சயமாக எனக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்கள் தாழ் பணிந்து கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
நன்றி.